அப்படி பண்ணாத பட்சத்தில், இந்த மாதிரி பூச்செடிகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய செடிகளில் ஒரு பூ இருக்கு இல்லையா, பூத்த பூ, ஆல்ரெடி ஒரு பூத்த பூ வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு, ஸோ அதை நீங்கள் தொட்டிங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் பவுட்ரு மாதிரி வரும். ஸோ அதை வந்துட்டு இன்னொரு பூக்களோட உள்ளே இருக்கக்கூடிய அந்த மகரந்த அந்த பவுடர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மகரந்தம், ஸோ அதில் வச்சு டிப் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து காயாக மாறிடும். ஸோ இது மாதிரி நான் போன வாரத்தில் ஒரு காய் பண்ணியிருப்பேன். அது நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பிஞ்சு தெரியுது இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணது தான் அந்த பிஞ்சு. ஒரு 1 வீக்கில் வந்துட்டு நமக்கு அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது தெரியும், அந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ அந்த இடம் வந்துட்டு நல்லா குண்டாகி உங்களுக்கு அதுக்குள்ளே தான் வந்து பிஞ்சு அந்த முத்துக்கள் எல்லாமே வரும். ஸோ இதே பிரச்சனை உங்களுக்கு வருது, இது வந்து காய்கறி செடிகளில் வருது அப்படின்னாலும் சரி, இல்லைனா பூச்செடிகள் கொடி வகைகளில் எதில் வளர்ந்தாலுமே இந்த 4-5 பாயிண்ட்டை வந்து மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதெல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட் நமக்கே தெரியாமல் நம்ம மிஸ் பண்ணியிருந்தா கூட இந்த இன சேர்க்கை பிரச்சனை வந்து நமக்கு வருங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா பூக்களுமே காயாக மாறி நல்ல ஈல்டு அப்படிங்கிறத நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இனி வந்து அப்லோட் பண்ண போகிறேன். Thank you.